மாட்டை வேற தோட்டத்துல கொண்டு போய் கட்டவே இல்லை இந்த 2-3 நாளா. இந்த பாபு பையன் எங்க போன ஆளவே காணோம். தம்பி, ஏ பாபு, அடே பாபு, எங்கடா இருக்கிற?
ஆ இதான் இங்கதாக்கா இருக்கா, வர்றேங்க. என்னக்கா கூப்பிட்டீங்களா?
ஆமாடா தம்பி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
மாட்டுக்கு தீவனம் போட்டுட்டு இருந்தாக்கா.
அது சரி. ஏமா, இது என்ன பாலெல்லாம் ஊத்திட்டு வந்துட்டியா? கேன் இங்கே வச்சிருக்கிற?
ஆ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேக்கா.
பால் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாச்சுன்னா கையோட கழுவி வச்சிருப்பா. ஏன்னா கழுவி கொஞ்சம் நல்லா வெயில வச்சாதானே சாயங்காலம் பால் கறக்கறதுக்கு நல்லா இருக்கும். சௌரியமா, நீ என்ன அப்படியே புடிச்சு கறந்துடுறியா கழுவாமையே?
ஆ கழுவுறக்கா, கழுவணும் கழுவணும்.
இனி எப்ப கழுவுறது? இன்னும் கொஞ்ச நேரத்துல பால் கறக்கறதுக்கு போகணும் திரும்பவும். அப்புறம் எப்படி கழுவுறது? நீங்க வேற காலையில பால் ஊத்திட்டு வந்தாச்சுன்னா கையோட கேனை கழுவி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், சரியா? இனிமேலெல்லாம் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு இருக்காத. பார், வெயிலே கிடக்குது. கழுவி இந்நேரம் கழுவி போட்டிருந்தா நல்லா சுத்தமா எல்லாம் காஞ்சிருக்கும்ல. சரி சரி, முதல்ல இதை கொண்டு போய் கழுவி வை. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல பால் கறக்கறதுக்கு டைம் ஆயிரும். நீ போற நேரத்துல கழுவிட்டு இருக்கிறதா? கொண்டு போய் இப்பவே கழுவி கொஞ்ச நேரம் சித்த நேரம் வெயில வை, காயட்டும்.
ஆ சரிங்கக்கா.
சரி சரி, நாளையில இருந்து மாட்டெல்லாம் பால் கறந்துட்டு ஊத்திட்டு வந்ததுக்கு அப்புறமா மாடெல்லாம் அவுத்து கொண்டு போய் நம்ம அங்க தோட்டம் இருக்குது, சரி, அங்க நிறைய புல்லு அதெல்லாம் முளைச்சு கிடக்கும். அங்க கொண்டு போய் விட்டேன்னா அது பாட்டு பொழுதன்னைக்கு மேய்ஞ்சிட்டு கிடக்கும். அப்புறம் சாயங்காலம் பால் கறக்கிற டைமுக்கு ஓட்டிட்டு வந்தா போதும். ஆ? இனிமேல் அந்த மாதிரி பண்ணு. நான் ஏதோ வீட்டுல கொஞ்சம் விசேஷம் இருக்குன்னு சொல்லி மாடை அவுத்து கொண்டு போய் தோட்டத்துல கட்டாமையே விட்டுட்டேன் 3-4 நாளா. நாளையில இருந்து அங்க கொண்டு போய் அவுத்து கட்டிடணும், சரியாப்பா?
ஆ சரிங்கக்கா. காளிமா, ஏ காளிமா.
ஆ வர இருங்க. சரிப்பா தம்பி பாபு, முதல்ல இந்த கேனை கழுவி வச்சிரு சாமி.
ஆ சரிங்கக்கா. என்ன காளிமா ஒரே சத்தமா இருந்தது, என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இந்த பாபு பையன் கிட்ட பேசிட்டு இருந்தேன். அம்மா நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆமா இந்த கிருஷ்ணன் எங்க?
அவன் எங்க வெளியே போயிட்டு வரேன்ட்டு போனாங்க காலையில.
அப்படியா, இன்னும் வரலையா அவன்?
இல்லையே, இன்னும் வரலையே. ஏன் இப்ப அவனை எதுக்கு தேடிட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை காளிமா, இந்த பந்தல் போட்டவங்க அந்த சாப்பாடு செஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் கொடுக்க வேண்டியது இருந்ததா, அதான் ஃபங்க்ஷன் வேலையில கொஞ்சம் எல்லாம் அட்வான்ஸில் கொடுத்துருந்தோம். அப்புறம் மீதி பணம் எல்லாம் கொடுக்க வேண்டியது இருந்தது. சரி காலையில் கிருஷ்ணன் கிட்ட எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு வந்திருப்பான்னு சொல்லி விட்டேன். சரின்ட்டு வாங்கிட்டு போனா அப்புறம் வந்துட்டானா என்னன்னு கேட்டதுக்கு தான் இன்னும் வரலையாப்போ.
ஓ அப்படியா, அதுக்கு தான் போயிருக்கிறானா? நான் கேட்டது கொஞ்சம் வேலை இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் கூட ஏதோ வேலைக்கு தான் போறானாக்கும் நினைச்சேன். சரி சரி, அப்ப வருவான். சரி வாங்க, சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, சாப்பிடுவீங்களாம்மா வாங்க.
ஓ ஆக்கிட்டியா அதுக்குள்ள? என்ன எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாவே ஆக்கிட்டியா இருக்குது?
ஆமா ஆமா, இந்த பாபு பையன் வேலைக்கு வந்ததுல இருந்து எனக்கு கொஞ்சம் மாடு பாக்குற வேலையெல்லாம் அவனே பாத்துக்கிறான்ல. சரி அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருது. சரி அதை சீக்கிரமா ஆக்கிட்டேன். இந்த பையன் வந்தது கொஞ்சம் ஒத்தாசையா இருக்குது, பரவாயில்ல, ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறான்.
ஆமாமா, நீ தான் சரி தனியா எல்லாம் பாத்துக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். சரி அதனாலதான் அந்த பையனை பார்த்தது. சரி இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யறவனாட்ட தான் இருந்தது. சரி அப்படியே யாரும் இல்லாம வேற சொன்னானா எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. சரி நம்ம வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு வீட்டோட இருந்துட்டு போறான்னு சொல்லிதான் சரி இங்க சேர்த்து விட்டுருக்கு வர சொன்னான்.
என்னமோ பையன் பாவம் சொல்லி தான் நானும் தேடிக்கிட்டேன். சரி பார்க்கலாம் என்ன பண்றான்னு. நான் வந்து 4 நாள் தானே ஆச்சு, எல்லாம் போக போக தானே தெரியும்.
அம்மா எங்க இருக்கீங்க?
ஆ கிருஷ்ணா வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கிற, வா வா.
ஓ, இங்கே தான் இருக்கிறீங்களாம்மா? என்ன அப்பாவும் இங்கே தான் இருக்காரா? ஆமாடா, இப்போதான் உங்க அம்மா கிட்ட கேட்டுட்டு இருந்தா நீ வந்துட்டியா இல்லையான்னு. என்னது போன வேலையெல்லாம் முடிஞ்சுதா? எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டியா? ஆ, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டுப்பா. அதெல்லாம் பாக்கி கொஞ்சம் பணம் இருந்தது மிச்சம், அதான் உங்க ரூம்ல தான் டேபிள் மேலே தான் வச்சுட்டு வந்தேன். அங்கே தான் போய் பார்த்தேன், நீங்க இல்லை. சரி, அங்கேயே வச்சுட்டு வந்திருக்கிறேன், போய் எடுத்து வச்சுக்கோங்க. ஆ சரிடா.
ஆ சொல்லடி சின்ன புள்ள, என்ன?
ஏ என்னடி நீலா பாத்தியிலே விட்டுட்டு போயிட்ட?
ஏ என்னடி பாதையில போயிட்டேன்? அதான் சாப்பாடு ஆயிட்டு இருந்தது, குழம்பு ஒரு அடுப்புல கொதிச்சிட்டு இருந்தது. அப்புறம் என்ன அது வெந்ததுக்கு அப்புறம் இறக்கி வச்சு அப்புறம் உங்க மாமியார் போட்டு கொடுப்பியோ உன் புருஷனுக்கு போட்டு கொடுப்பியோ என்னமோ பண்ணு.
ஏ என்னடி டேஸ்ட் பார்க்காம போயிட்ட? என்னமோ ஆயிருச்சுடி, ஒரு மாதிரியா இருக்குதுடி, எனக்கே பயமா இருக்குது ஏதோ சொதப்பிட்டேனோன்னு. நீ இருந்திருந்தீன்னா டேஸ்ட் பார்த்துட்டு போயிருப்ப. நீ இப்போ பாரு, எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல நீலா.
ஏண்டி என்னடி ஆச்சு? நீ சாப்பிட்டு பாத்தியா?
ஏ சாப்பாடை பார்த்தாலும் ஒரு மாதிரியா இருக்குடி, என்னமோ சாப்பாடாலும் வித்தியாசமா ஒரு மாதிரியா இல்லடி, வேற வேற மாதிரியே தெரியுது.
என்ன சின்ன புள்ள வளர, சாப்பாடு எப்படி வேற வேற மாதிரியே தெரியும்? என்ன கலர் கலராவா தெரியுது?
ஏ அதெல்லாம் இல்லடி, பாரு, சின்னது ஒன்று பெருசு ஒன்று, அப்புறம் பொடுசா ஒன்று, அந்த மாதிரி தெரியுதுடி.
அப்புறம் வேற எப்படி தெரியும்? நீ 3 அரிசி சேர்த்து ஊற போட்டாக்குனீன்னா அது அப்படிதான் இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் அது கூட பரவாயில்லடி, எப்படியோ சமாளிச்சுக்கலாம். ஆனால் குழம்ப பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குடி, காரமாக இருக்குது, உப்பு ஜாஸ்தியாக போச்சுன்னு நினைக்கிறேன், என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியா இருக்குது.
கரெக்டா சொல்லு சின்ன புள்ள, காரம் ஜாஸ்தியா உப்பு ஜாஸ்தியா?
ஏ எனக்கு தெரிஞ்ச நான் சொல்ல மாட்டேனா, எனக்கே சரியா தெரியலடி, என்னமோ கசப்பிடிக்கிற மாதிரியே இருக்குதுடி சாம்பார். அது எப்படி அப்படி இருக்கும்?
என்ன சின்ன புள்ள இப்படி சொன்னா நான் என்னடி பண்றது? நான் எப்படி செய்வேன்னு அந்த மாதிரி தான் உனக்கும் சொன்னேன். இப்போ எனக்கு எப்படி தெரியும் நீ அது சரி பண்றதுன்னு? நீயே பார்த்து என்னமோ பண்ணிக்க போடி, நான் வீட்டுக்கு போறேன். என்ற புருஷன் வேற எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொல்லி வர சொல்லியிருக்கிறான். நானே வீட்டுக்கு போயிருக்கிறேன். அந்த ஆளே ஏதோ இந்த மாதிரி சொல்லி பல வருஷமாச்சு, ஏதோ அதிசயமா சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறேன் சீக்கிரம் வான்னு சொன்னான். நானே அந்த மூடுல போயிட்டு இருக்கிறேன். என் மூடுக்கு எடுத்து ஏதாவது இது பண்ணிட்டு இருக்காத, நீ பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணு போ.
அடி பாவி, கடைசி நேரத்தில் காலை வாரி விட்டுட்டு போறியேடி.
இல்லாட்டி ஒன்னே ஒன்று பண்ணு, பேசாம சோறு இல்லை சின்னதொன்று பெருசு ஒன்று தெரியுதுன்னு சொல்றீல்ல, அது குழம்பெல்லாம் போட்டு ஒட்டுக்கா கலக்கி மாமியார் கொடுத்துரு சாம்பார் சாதம்னு சொல்லி. சாம்பார் சாதத்துல தான் கொஞ்சம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், அந்த மாதிரி வேணா பண்ணி கொடு. இல்லாட்டி தூக்கி என்னமோ பண்ணு போ, நான் போறேன். ஃபோன் வைக்கிறேன்டி, சும்மா நான் கூப்பிடாத. இவ்வளோ ஒருத்தி நம்ம புருஷனே என்னமா குறிஞ்சி பூ பூத்த மாதிரி ஏதோ இப்பதான் சர்ப்ரைஸ் இருக்குது சீக்கிரம் வான்னு சொல்றான். இந்த நேரத்துல வேற இவன் சோறு சரியில்லை குழம்பு சரியில்லைன்னு சும்மா எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கிறான். அவன் என்னமோ பண்ணிட்டு போறாப்போ. இந்த தொப்பிக்கார என்ன வாங்கிட்டு வந்திருப்பான் நமக்கு? ஏதாவது வைர நெக்லஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பானோ? இல்லாட்டி தங்கத்தில் ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பானோ? சர்ப்ரைஸ் சீக்கிரம் வான்னு சொல்றானே, என்னவா இருக்கும்? சரி சரி, நம்ம நீ நின்று எங்கேயுமே பேசவே கூடாது. யார் ரோட்ல வந்தா நின்று பேசிட்டே இருக்கக்கூடாது. நம்ம நேரம் வீட்டுக்கு தான் போகணும். முதல்ல போய் நமக்கு வாங்கிட்டு வந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
சரி, அந்த குந்தாணி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்கா கலக்கி சாம்பார் சாப்பாடுன்னு சொல்லி அத்தை கொஞ்சம் கொடுத்துடலாம். என்ன பண்ணுறது இப்போ, அதை விட்டா நமக்கு வேறு வழியும் தெரியல. ஒன்றில் உப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒன்றில் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அப்புறம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது, குழம்புல காரம் ஜாஸ்தியாக இருக்குது, காயில் காரம் கம்மியாக இருக்குது. பேசாமல் இதெல்லாம் தனித்தனியாக போட்டு சரி பண்ணுறதுக்கு நம்ம எல்லாம் ஒட்டுக்கா போட்டு இந்த நீலா சொன்ன மாதிரி கலக்கிடலாம். அப்போ அதில் காரம் உப்புலாம் கம்மியாக இருக்கிறது இதில் மிச்சம் இருக்கிறதுக்கு ரெண்டு மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். ஆமாம், அதுதான் கரெக்டாக இருக்கும். நம்ம பேசாமல் அப்படியே பண்ணி அத்தைக்கு எழுப்பி சாப்பாடு கொடுத்துடலாம். அத்தை அத்தை.
அத்தை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, எந்திரிங்க, வந்துட்டு இருக்கிறேன். என்னத்தா நல்லா தூங்குனீங்களா?
தூங்குறடி கொஞ்ச நேரம். நீ என்னடி போட்டு உருட்டிட்டே கிடந்த? நானும் அவ்வளவு தூரம் சொன்னல சத்தம் இல்லாம வேலை செய்றீனா. உன்னோட உருட்டுற சத்தத்திலேயே நான் எந்திரிச்சிட்டேன்.
சரி அதெல்லாம் விடுங்க, பாருங்க உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன், இந்தாங்க சாப்பிடுங்க.
எனது சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்தியா? என்னடி இது, என்னத்தை செஞ்சு வச்சிருக்கிற இப்படி?
இந்தாங்க அத்தா சாப்பிட்டு பாருங்க. இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சல் கீச்சல் எல்லாம் உடம்பு வலி கை கால் வலி எல்லாம் போயிடும். அந்த அளவுக்கு இதில் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன், எல்லா காய்கறியும் சேர்த்திருக்கிறேன் தெரியுமா? நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்தாங்க இதை சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக எந்திரிச்சு நைட்டுக்காவது ஏதாவது நல்லதாக செஞ்சு கொடுங்க.
இவன் நான் இப்படி பேசுறான், அப்படி என்னத்தை போட்டு செஞ்சிருக்கிறா? இவளை நம்பி சாப்பிடலாமா வேண்டாமா? எனத்தையா கலந்து போட்டிருப்பாளா?
என்னத்தா மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லி சத்தமாக பேசிட்டு இருக்கீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. இவன் செஞ்சது சாப்பிடலாமா வேண்டாமா தானே யோசிக்கிறீங்க. சாப்பிடுங்க, தைரியமாக சாப்பிடுங்க, எல்லாம் நல்லா தான் இருக்குது. நிறைய காய்கறி போட்டு செஞ்சுருக்கிற இதில் சரியா? பருப்பு கீரை காய் நீங்கள் வாங்கி வச்ச எல்லா காய் போட்டுருக்கிறா. நல்லா இருக்கும், சாப்பிடுங்க.
சரி, இவ்வளவு தூரம் சொல்ற, ஒரு வாய் சாப்பிட்டதை பார்க்கலாம்.
அத்தா அத்தா என்ன ஒரு வாய் சாப்பிட்டது பேசவே மாட்டேங்கிறாங்க. நம்ம சாப்பாட்டில் அப்படியே மெய் மறந்துட்டாங்களோ? அத்தா அத்தா என்ன அத்தை சாப்பிட்டு பார்த்துட்டு வாயை திறக்கவே மாட்டேங்கிறாங்க. அத்தா என்னாச்சு அத்தா, நல்லா இருக்குதா? டேஸ்ட் எப்படி இருக்குது? செம்மையா இருக்குதுல்ல?
அடியே வாயில நல்லா வருதுடி, துப்பு கெட்டவளே, பொச கெட்டவளே, என்னடி பண்ணி வச்சிருக்கிற? ஊரே கசப்படிக்குது, என்னத்தடி இப்படி போட்டு செஞ்ச கர்மா?
என்ன இந்த அத்தை நம்மளை இப்படி திட்டுறாங்க? நம்ம எல்லாம் சரியாயிரும்னு சொல்லி தானே எல்லாத்தையும் கலக்கி கொண்டு வந்து கொடுத்தோம். இப்போ என்ன இப்படி சொல்கிறாங்க? இப்போ கூட சரி வரலையா? என்னத்த சொல்கிறீங்க?
அடியே அடியே பொச கெட்டவளே, இப்படி அடி பண்ணுவ? நான் வாங்கி வச்சிருந்த காய்கறி பொருள் எல்லாத்தையும் தீர்த்து வீணாக்கிட்டியா? இது ஒரு வாய் சாப்பிட முடியுமாடி? நாய் கூட திங்காதடி இதைய. இதெல்லாம் எப்படி சோறு நாக்குற நீ? இந்த சோறு ஆக்குறதுக்கு இவ்வளவு நேரம் பண்ணிட்டு இவ்வளவு பில்டப் பண்ணிட்டு போனியா நீ? ஏண்டி ஒரு பருப்பு போட்டு ரெண்டு வெங்காய தக்காளி பச்சை மிளகா போட்டு சும்மா ஒரு கடை கணிச்சிருந்தாலே ஊத்தி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு நல்லா இருந்திருக்கும். நீ என்ன தேடி இப்படி போட்டு வச்சிருக்கிற? வீணா வீட்டுல இருந்த பொருள் தான் நாசமா போயிருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்தா கொண்டு போய் எங்கேயாச்சும் குழி தோண்டி புதைச்சு வெயி, நாய் சாப்பிட்டா கூட செத்து போயிட மாட்டிருக்குது. சோறாக்கி இருக்கலாமா சோறு?
என்னம்மா வீட்டுக்குள்ள நுழையிறப்பவே ஒரே சத்தமா இருக்குது, என்னம்மா ஆச்சு?
எல்லாம் ரோண்டாட்டினால தான்டா. கொஞ்சம் எல்லாம் சலுப்பா இருக்குது, ரொம்ப சோம்பலா இருக்குது. சரி கை காலெல்லாம் ஒரே குடைச்சலா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ காலையில ஒரு டம்ளர் கஞ்சி வச்சு கொடுத்துட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன்டா. இவ போய் சோறாக்குற குழம்பாக்குறேன்னு எனக்கு இவ பண்ணி கொண்டு வந்திருக்கிற, வாயிலே வைக்கவே முடியலடா. நீயே சாப்பிட்டு பாரு.
ஏ சின்ன புள்ள, உனக்கு எதுக்குடி இந்த வேலை?
ஓ சென்ராசு என்னய்யா நீயே இப்படி கேட்குற? பாவம் அத்தைக்கு முடியல, நம்மளாச்சும் இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நானும் முடிஞ்ச வரைக்கும் நல்லாதாயே சமைக்கிறதுக்கு பார்த்தேன். பார்த்தா அத்தை சரியில்லைன்னு சொல்கிறாங்க. நல்லா தான் இருந்ததே நான் சாப்பிட்டு பார்த்தப்போ. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் கொண்டு வந்து உனக்கு கொடுக்குறேன். அத்தை என்னமோ சரியில்லைங்கிறாங்க. இந்தாயா நீயாச்சும் வாங்கி சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குதுன்னு.
என்னடி என்னை போய் சாப்பிட சொல்ற? எங்க அம்மா கரெக்டா தானே சொல்லியிருப்பாங்க, அப்புறம் எதுக்கு நான் சாப்பிடணும்? இந்தா எனக்கு வேண்டாப்பா.
யோ ஒரு ரூபாய் சாப்பிட்டு பாரு, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் சாப்பிட்டேனே நல்லா தான் இருந்தது. அத்தைக்கு உடம்பு சரியில்லாதனால வாய்க்கு பிடிக்காம இருந்திருக்கும், அதனால தான் அப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீ சாப்பிட்டு பாரு.
அத்தை என்னமோ கசப்படிக்குதுன்னு சொன்னாங்க. அத்தை கொஞ்சம் உள்காய்ச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வாயெல்லாம் கசப்பாக இருக்கிறதுனால நான் செஞ்ச சாப்பாடு கசப்பாக தெரிஞ்சிருக்குது. நீ நல்லா தான் இருக்கிற, நீ சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
இப்போ நல்லா தாண்டி இருக்கிற, இதை சாப்பிட்டா எனக்கு ஏதாவது ஆயிரம் போகுது.
யோ சும்மா ஏதாவது வளவலன்னு பேசாதே, ஒரு வாய் சாப்பிட்டு தான் பாரு. என்னையா சின்ராசு எப்படி இருக்குது? நல்லா தானே இருக்குது.
அடியே அடியே, உனக்கு என்ன சொல்லி திட்டுறதுன்னு கூட எனக்கு தெரியலடி. என்னடி சோறாக்கி வச்சிருக்கிற? உனக்கு தான் இந்த கிறக்க மேலே வராதுன்னு தெரியல, எதுக்கு உனக்கு இந்த வேலை? ஐயோ ஏமா நீங்க ஃபோன் பண்ணியிருந்தா நானாச்சும் உங்களுக்கு கடையில் ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல, எதுக்குமா இவ்வளோ எல்லாம் ஆக்கிற கூப்பிட்டீங்க?
நான் எங்கடா ஆக்க சொன்னேன், அவளாதான் போய் ஆக்குறேன்னு சொல்லிட்டு போனா.
என்னையா சின்ராசு என்ன சொல்ற?
ஆமா சொல்றாங்க. ஏமா சாப்பாட்டுல ஒரே சோம்பா இருக்குதுமா.
எனது சோம்பா அப்படின்னா?
பாத்தீங்களாம்மா, இவளுக்கு சோம்புன்னு என்னன்னு கூட தெரியாம அதை எடுத்து போட்டு வச்சிருக்கிற சாம்பாருக்குள்ள. இவளையெல்லாம் வச்சுட்டு என்னம்மா பண்றது?
என்னத்த சொல்றாரு உங்க பையன்? சோம்பா அப்படின்னா என்னது? ஏத்தா நீங்க சாம்பார் தாளிக்கிறப்ப ஒன்று போடுவீங்கல்ல, அதுதான் போட்டேன்.
சாம்பார் தாளிக்கிறப்ப நான் போடுவேனா? என்னது ஜீரகமா?
ஐயோ நமக்கு ஜீரகம் எது சோம்பு எதுன்னே தெரியாம எதையோ அள்ளி போட்டுட்ட மாட்டிருக்குது. இப்போ எப்படி சொல்லி சமாளிக்கிறது ஒன்றும் தெரியலையே.
சின்ராசு, நான் அவளை பேச என்ன பண்றது போ, இவளை திட்டி திட்டி எனக்கே சமைச்சு போச்சு, எனக்கு முடியல, என்னால இப்ப எதுவும் பேச முடியாது. கொண்டு போய் எங்கேயாச்சும் கொண்டு போய் கொட்டுங்க போங்க எல்லாத்தையும்.
ஆ சரிம்மா. ஏ சின்னப்புல, ஏ சின்னப்புல இருந்தா இதெல்லாம் கொண்டு போய் முதல்ல கொட்டு. இருமா, ஏதோ கொஞ்சம் பண்ணு ஏதோ வாங்கிட்டு வந்தேன், நான் உங்களுக்கு அது கொண்டு வரேன் இருங்க.
வேண்டாம் சின்ராசு, எனக்கு எதுவுமே இவ பண்ற வேலையை பார்த்ததுமே எனக்கு பசியும் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு, எனக்கு எதுவும் வேண்டாம் கண்ணு. ஆமா நீ என்ன நேரத்திலேயே வந்துட்ட இன்னைக்கு?
ஆமாம்மா, இன்னைக்கு ஆஃப் டே தாம்மா, அதனால தான் வந்துட்டேன்.
ஓ அப்படியா கண்ணு, சரி சரி, ஏதாவது சாப்பிட்டியா சாமி?
ஆ சாப்பிட்டேம்மா, நான் வரும்போதே கடையில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நானுமே அதான் கார்த்தியுமே அப்புறம் இன்னும் கொஞ்சம் வேலை செய்கிறவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் அங்கேயே கேண்டீன்லேயே சாப்பிட்டுட்டு தாம்மா வந்தோம். அதான் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களுக்குமே இந்த இந்த பண்ணு மாதிரி ஒன்று இருக்குமா, அது வாங்கிட்டு வந்தேன். இருக்கு, நான் போய் இப்போ எடுத்துட்டு வரேன், அது நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஆ சாப்பிடுங்கம்மா, இது நல்லா இருக்கும்.
என்னடா கண்ணு இது, என்னமோ குழம்பெல்லாம் வச்சு கொடுத்துருக்குற?
ஆமாம்மா, இது பண்ணுதான், இது இந்த மாதிரி இதுக்குன்னு தனி ஒரு குழம்பெல்லாம் வச்சு தருவாங்கம்மா, சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், சாப்பிடுங்க.
ஆமாடா சின்ராசு, நல்லா தான் இருக்குது. இந்த சாமி நீ ஒன்று சாப்பிடு.
இல்லைம்மா நீங்கள் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டு தான் வந்தேன்னு சொன்னேன், நீங்கள் சாப்பிடுங்க.
அத்தை
ஆ வாடி சின்ன புள்ள, என்ன கொண்டு போய் எல்லாத்தையும் கொட்டிட்டு வந்துட்டியா?
கொட்டிட்ட கொட்டிட்ட. என்ன உங்க பையன் என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கிறார் போல, உங்களுக்கு மட்டும் பெசலா?
ஆமாடி, இது என்னமோ பன்னு சொல்லி கொடுத்தான், நல்லா தான் இருக்குது.
யோ என்னய்யா பாவு பஜ்ஜி வாங்கிட்டு வந்து உங்க அம்மாக்கு மட்டும் கொடுத்துருக்குற, எனக்கு எங்க?
போய் உனக்கு தான் வச்சிருக்கிறாங்க, வர டேபிள் மேலே வச்சிருக்கிற, எடுத்து சாப்பிடு போ.
தானே பார்த்தேன், எங்க எனக்கு வாங்கலையோன்னு நினைச்சேன். சரி சரி நான் எடுத்துட்டு வரேன். நிறைய வாங்கியிருக்கிறீங்களா?
வாங்கியிருக்கேன் டி, போய் எடுத்து சாப்பிடு போ.
ஆ சரியா சின்ராசு.
அப்பா தண்ணி குடிச்சிருந்தா கொஞ்சம் நிம்மதியா இருக்குது. என்னம்மா தோட்டத்துல வேலை இருக்குன்னு சொன்னீங்க, வரக்கு நேரம் ஆகுன்னு சொன்னீங்க, சீக்கிரம் வந்துட்டீங்க. ஆமா வேலை செய்யலான்ட்டு தான் போனேன். அப்புறம் சரி நீங்க வீட்டுல தனியா இருக்கிறீங்கன்ட்டு அப்புறம் வந்துட்டேன் நான். உங்க அப்பாவை எங்கேயோ வெளியே போறாராமா. சரி அப்புறம் நான் அங்கிட்ட ஒருத்தி இருந்து என்ன பண்றதுன்ட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் நானும் மலரும் வந்துட்டோம். ஓ அப்படியா?
ஏன் சோனி, பூமாரி இங்கே இருக்கிறா? ஆ ஆமா சித்தி, இங்கே தான் இருக்கிறா. அவ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தா. ஓ அப்படிதான், இங்கே தான் இருக்கிறாளா? சரி சரி, அவகிட்ட சொல்லிடு நான் வந்துட்டேன்னு. ஆ சரிங்க சித்தி. பூமாரி என்ன பண்ணிட்டு இருக்கிறா? அதுவா சித்தி, நானும் பூமாரி எழுதிட்டு தான் சித்தி இருந்தோம். எழுதுற வேலை கொஞ்சம் இருந்ததுன்ட்டு அவ வந்ததுமே உட்காந்துட்டு எழுதுறக்கு. ஓ அப்படியா, சரி சரி. அந்த பையன் ஏதாவது வந்தானே இந்த பக்கம்? யார் சித்தி, சுரேஷா? ஆமா சோனி. அவனை நேற்று ஃபங்க்ஷன்ல பார்த்தது, இன்னைக்கெல்லாம் நான் அவனை பார்க்கவே இல்லை. ஓ அப்படியா, இந்த பக்கமா வரலையா? இருக்கட்டும் இருக்கட்டும், அவன் எங்க போனான்னு தெரியல. வீட்டுக்கு வரட்டு, எப்படி திங்கிறதுக்கு வீட்டுக்கு வந்துதான் ஆகணும். வரட்டு, அப்புறம் பார்த்துக்கிறேன். சரி சோனி, சரி நீ போய் எழுதுற வேலை இருக்குதுன்னு சொன்னேன்ல, போய் எழுது போ. ஆ சரிம்மா. சீதா, மலரு, என்ன இங்கே தான் இருக்கிறீங்களா? ஆ வாங்க காளிமாக்கா, வாங்க வாங்க. என்ன மலரு, நீ இங்கே தான் இருக்கிறியா? உங்க வீட்டுக்கு போயிருந்த வீடெல்லாம் பூட்டி கிடந்தது, ஒருத்தருமே இல்ல. ஏக்கா, வீட்டுல ஒருத்தர் இல்லையா? நான் தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேன். எங்க மாமியார் வீட்டுல தானே இருப்பாங்க. என்னமோ தெரியல மலரு, வீடு பூட்டி தான் இருந்தது. இப்பதான் அங்க போயிட்டு சரி வர, சரி சீதா வீட்லயே இருப்பாள என்னமோன்ட்டு அப்படியே வந்தேன். வீடு பூட்டி கிடந்ததா? அப்ப எங்க மாமியார் எங்கேயாச்சும் பக்கத்துல நியாயம் பேசுறதுக்கு உட்காந்துருக்கு போய். வீட்டுல ஒருத்தர் இல்லையா, பையனும் எங்கேயும் விளையாட போயிட்டானாட்டு இருக்குது. பூமாரி இங்கே தான் சோனி வீட்டுல தான் இருக்கிறா. அப்புறம் நானும் இல்லையா, தோட்டத்துக்கு போயிருந்தேனா, சரி அதனால ஏதாவது பூட்டி வச்சுட்டு ஏதாவது பக்கத்துல போய் நியாயம் பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உட்காருங்க காளிமாக்கா. ஆ உட்காரு சீதா, உட்கார. கிருஷ்ணா, அதான் அதையெல்லாம் கொண்டு வா சாமி.
ஆ சரி இருங்கம்மா, கொண்டு வரேன்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க நண்பர்களே.